தேசிய குதிரை சவாரி சாம்பியன்ஷிப் 2025-இல் கோவையைச் சேர்ந்த இளம் வீரர்கள் அபார சாதனை படைத்துள்ளனர்.
ஜூனியர் தேசிய குதிரை சவாரி சாம்பியன்ஷிப் 2025-இல் கோவை ஸ்டேபிள்ஸ் இளம் வீரர்கள் அபார சாதனை படைத்துள்ளனர். சமீபத்தில் நடைபெற்ற ஜூனியர் தேசிய குதிரை சவாரி சாம்பியன்ஷிப் 2025 போட்டியில் கோவை ஸ்டேபிள்ஸ் குதிரை சவாரி பள்ளியைச் சேர்ந்த எட்டு திறமையான இளம் வீரர்கள் சிறப்பான ஆற்றலை வெளிப்படுத்தி நகரத்திற்கு பெருமை சேர்த்துள்ளனர். இந்த போட்டியில் நான்கு பிரிவுகளில் 600-க்கும் மேற்பட்ட வீரர்கள் பங்கேற்றனர். கபிலேஷ் ஆதவ் கந்தசாமி, பிரித்திவ் கிருஷ்ணா, ஆதர்ஷ், பிரத்திக் ராஜ், சோனிகா சுனில், திவ்யேஷ் ராம் மற்றும் ஹர்ஷியத் ஆகிய வீரர்கள் தங்களின் அபார திறமை, ஒழுக்கம் மற்றும் விளையாட்டு மனப்பான்மையை வெளிப்படுத்தி ஐந்து தங்கப்பதக்கம், மூன்று வெண்கலப் பதக்கங்கள் மற்றும் ஐந்து நான்காம் இடங்களை வென்று தேசிய அளவிலான போட்டியில் கோவை ஸ்டேபிள்ஸின் மிகச்சிறந்த சாதனைகளில் ஒன்றாக பதிவு செய்துள்ளனர். இந்த ஜூனியர் தேசிய குதிரை சவாரி சாம்பியன்ஷிப் உருவெடுத்து வரும் இளம் குதிரை சவாரி வீரர்களுக்கான மிக முக்கியமான மற்றும் மதிப்புமிக்க மேடையாக கருதப்படுகிறது. தொடர்ச்சியான சிறப்பான செயல்பாடு மற்றும் தொழில்நுட்ப திறமையில் கோவை ஸ்டேபிள்ஸ் அணி தனித்துவமாக திகழ்ந்ததாக பயிற்சியாளர்களும் அதிகாரிகளும் பாராட்டினர். வீரர்களின் கடுமையான பயிற்சி, அர்ப்பணிப்பு மற்றும் குதிரைகளுடன் உள்ள வலுவான இணைப்பே இந்த வெற்றிக்கு அடித்தளமாக அமைந்தது என்றும் தெரிவித்தனர். வீரர் பிரித்திவ் கிருஷ்ணா FEI silver tour போட்டியில் இந்திய அணியின் உறுப்பினராக பங்கேற்று உலகளவில் நடைபெற்ற போட்டிகளில் தங்கப்பதக்கம் பெற்றதன் மூலம் இந்தியாவிற்கும் கோவை ஸ்டேபிள்ஸிற்கும் பெருமை சேர்த்துள்ளார். அதேபோல வீரர் ஹர்ஷியத் 2025 அக்டோபர் மாதத்தில் பக்ரைனில் நடைபெற்ற இளைஞர் ஆசிய விளையாட்டுப் போட்டிகளில் இந்தியாவை பிரதிநிதித்துவப்படுத்தி பங்கேற்று நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ளார். இந்த வெற்றிகளுக்கு மேலும் வலு சேர்க்கும் வகையில் 2025ஆம் ஆண்டில் மட்டும் கோவை ஸ்டேபிள்ஸ் அணி தேசிய மற்றும் சர்வதேச போட்டிகள், வெளிநாடுகளில் நடைபெற்ற போட்டிகள் உட்பட 48 தங்கப்பதக்கங்கள், 28 வெள்ளிப் பதக்கங்கள், 32 வெண்கலப் பதக்கங்கள், 20 நான்காம் இடங்கள், 10 ஐந்தாம் இடங்கள் மற்றும் 14 ஆறாம் இடங்கள் என்று அபாரமான சாதனைகளை பதிவு செய்துள்ளது. இது கோவை ஸ்டேபிள்ஸை நாட்டின் முன்னணி குதிரை சவாரி பயிற்சி மையங்களில் ஒன்றாக மேலும் உறுதிப்படுத்துகிறது. கோவை ஸ்டேபிள்ஸ் நிர்வாகத்தினரும் பயிற்சியாளர்களான திரு சரவணன், திரு செந்தில்நாதன் மற்றும் திரு ஸ்ரீராம் ஆகியோரும் இளம் வீரர்களின் இந்த அபார சாதனைகளில் பெருமிதம் தெரிவித்ததுடன் திட்டமிட்ட பயிற்சி முறைகள், அனுபவமிக்க பயிற்சியாளர்களின் வழிகாட்டுதல் மற்றும் பெற்றோரின் இடையறாத ஆதரவே இந்த வெற்றிகளுக்கு காரணம் என்றும் குறிப்பிட்டனர்.
My name is Sonika, and I've been part of Kovai Stables for almost 2 years now. I participated in JNEC this year, and it happened in Bangalore, and I couldn't place in the individuals this year. I hope I can do my best next year. And but I did place fourth in team this year in South Zone, and I hope for great results, and I'm grateful for my coaches. They've trained me a lot this year, and I've had good experiences.
என் பேர் பிரத்திக். நான் வந்து 3 வருஷமா ரைடிங் பண்ணிட்டு இருக்கேன் கோவை ஸ்டேபிள்ஸில். இது வந்து தேர்ட் ஜேஎன்இசி. இதான் என்னோட first gold medal. Happy moment.